Hey guys, welcome to AN Studio. So December month வந்தாலே நம்ம Rajinikanth அவருடைய பர்த்டே மந்த் தான். ஸோ எஸ், டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நம்ம Rajinikanth அவர்களுக்கு பர்த்டே. ஸோ பர்த்டே ஸ்பெஷலாக jailer 2 படத்துல என்ன அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் நிறைய பேர் வந்து போஸ்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. போஸ்டருக்கு வாய்ப்பு இல்லை, கிளிம்ஸ் வரதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சேனலில் நம்ம நிறைய பேசியிருக்க மாட்டோம். jailer 2 படத்தோட அப்டேட்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ நிறைய அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னன்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இந்த படத்தோட டைட்டில் டீசர் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வேற லெவல் மாசா இருந்துச்சு. ஸோ இப்போ அதனை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே அன்னைக்கு ஒரு கிளிம்ஸ் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ கிளிம்ஸ் வந்து வேற லெவலில் வெறித்தனமாக இருக்க போது, ஒரு டயலாக் கூட சூப்பராக இருக்க போகுது. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ மாசா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி அப்டேட் கொடுக்குறாங்க மூவி டீம்னு சொல்லிட்டு. அண்ட் இதனை அடுத்து ஜெயிலர் படத்தில் பார்ட் ஒன்ல நடிச்ச விநாயகர் இருக்கார் இல்லையா, அவர் பேரு கூட வந்து பார்த்தீங்கன்னா வர்மன் வச்சிருப்பாங்க. வர்மன் சொன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ வர்மன் அவர்கள் இந்த jailer 2 படத்தில் நடிச்சிருக்கிறதா அஃபீஷியலாக அவரே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. பட் என்ன சீன்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ jailer 2 நடக்குது. ஸோ இதுல வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் மாதிரி வச்சு நம்ம வர்மன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா main villain Jailer two main villain இருப்பார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா நான் சூப்பரா இருக்க போகுது. அண்ட் இதனை தாண்டி இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. பாலையா அவர்கள் நடிக்கிறாரு, Vijay Sethupathi and S J Suryah and Shahrukh Khan நடிக்கிறதா சொல்றாங்க. பட் ஷாருக் கானுக்குலாம் வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் ரூமர் தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இத்தனை பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நெல்சன் அவர்கள் என்ன மாதிரி தான் பண்ணிருக்காரு, குக் பண்றாரு அப்படின்றது தெரியல. ஏன்னா இத்தனை ஆக்டர்ஸை உள்ள இழுத்து போட்டிருக்காரு. எல்லாருக்கும் கரெக்டான ஸ்பேஸ், விஜய் சேதுபதிக்கெல்லாம் நீட்டா ஸ்பேஸ் கொடுக்கணும், எஸ் ஜே சூர்யாலாம் சூப்பரா யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நெல்சன் அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலையா அவர்கள் இந்த படத்தில் நடிக்கல. ஸோ பாலையாவுக்கு பதிலாக விஜய் சேதுபதி அவர்களை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நெல்சன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாலையா அவர்களோட சீன்ஸை வந்து நம்ம விஜய் சேதுபதிக்கு ஏற்ற மாதிரி மாத்தி வேணா கொண்டு வந்திருக்காரு. அதனால இந்த ஒரு படத்துல பாலையா நடிக்கல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாம மோகன்லால் அவர்களும் இப்போ வந்து ஷூட்டிங்ல போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மோகன்லால் அண்ட் நம்ம Rajinikanth அவருடைய ஷூட்டிங் தான் கோவால போயிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எஸ் ஜே சூர்யா தான் மெயின் வில்லனா இல்ல வேற யார் மெயின் வில்லன் அப்படின்றது பொறுத்திருந்து பார்ப்போம், யாருன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றனால யாரு வில்லன் மேபி ட்விஸ்ட் வச்சு மோகன்லாலே தூக்கி வேணா வில்லனா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நெல்சன் அவர்கள் ட்விஸ்ட்டுக்காக இந்த மாதிரி மாத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ படத்தோட அப்டேட் ஒன்று கூட வரல. ஸோ படத்தோட ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு தான் பிளான் பண்றாங்க. ஸோ சம்மருக்கு இல்லை அப்படின்னா எப்போதும் போல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் படம் ரிலீஸ் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய பர்த்டே முன்னிட்டு jailer 2 படத்துல இருந்து என்ன அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.